தலைவர் RAJINIKANTHஇன் அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவரை அரசியல் கட்சி தொடங்குவதற்கான அடிப்படை கட்டமைப்பு வேலைகள் நடந்து வந்தது. தற்பொழுது இந்த வேலைகள் முடிந்து விட்டதோ என்னவோ, தற்பொழுது ரஜினி மக்கள் மன்றத்திலிருந்து மன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரஜினி மக்கள் மன்ற உறுப்பினர்கள் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தீர்வு காண வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ரஜினி மக்கள் மன்றத்தில் இருக்கிறவங்க மக்கள் மன்ற தலைவரின் அறிவிப்பின்றி எந்த ஒரு கூட்டமோ போராட்டமோ நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை வச்சு பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தலைவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து விடுவார்னு தெரியுது. நிறைய பேர் இன்னைக்கு ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது ரஜினிக்கு அரசியலுக்கு வர தைரியம் இல்லை, இப்போ எதுக்கு அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி ரஜினி பிஜேபிடான்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா அவங்க எல்லாரும் இப்போ பிஜேபி கூட தான் கூட்டணி வச்சிருக்காங்க. விஜயகாந்த் தைரியமாக கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போது அரசியலுக்கு வந்தாருன்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. ஆனா இப்போ விஜயகாந்தோட நிலை என்ன என்பது அவங்களுக்கே தெரியும். யாரை அரசியல்ல வீழ்த்தணும்னு விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாரோ அவங்களிடமே இன்னைக்கு கூட்டணிக்காக மாறி மாறி பேசிட்டு இருக்காரு. கட்சி ஆரம்பிச்சிட்டா போதும் ஆட்சியில அமர்ந்துடலான்னு யோசிக்காம கட்சி ஆரம்பித்தவர்களுக்கு இன்னைக்கு அரசியல் எதிர்காலமே இல்லாம போச்சு. ஆனா அரசியலை பற்றி தலைவர் RAJINIKANTH என்னைக்கோ பேசிய ஒரு வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகுது. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. ரஜினி அவர்கள் அரசியலை பற்றி எப்படி புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்பது உங்களுக்கே தெரியும். நன்றி.
சக்சஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ ஒரு படத்துக்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சிஸ்டம், ஒரு திட்டம் நாம் வந்து ப பயன்படுத்துறதுக்கு இவ்வளோ நேரம், இத்தனை நல்ல ஆளுங்க, இத்தனை நல்லவங்க ஒத்துழைப்பு இவ்வளோ தேவைப்படும்னு சொன்னால், ஒரு படத்துக்கே தேவைப்படும் சொன்னால், so nothing nothing is impossible. நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை. பட் அந்த நேரம், நல்ல ஆளுங்க, நல்ல நேரம் எடுத்துக்கிட்டு நம்ம சரியான முறையில் அதை வந்து கொண்டு போய் பண்ணாதான் எந்த காரியமே ஆகட்டும் ஆகட்டும் நல்ல எண்ணத்தோட நல்ல மனத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும் அங்கிற ஒரு நல்ல உணர்வோட நல்ல உள்ளங்களோட சேர்ந்து எந்த வேலை செஞ்சா கூட அதுக்கு ஆண்டவன் துணை இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.